மே மாதம்ங்கிறது தமிழர்களுக்கு ஒரு வலி தோய்ந்த மாதம் தான். ஏன்னா 2009 ஈழத்துல நடந்த இனப்படுகொலையை வந்து அவ்வளவு எளிதா யாரும் கடந்து போயிட முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த சுவடுகளை தடவி பார்த்து அந்த நினைவுகளை கடத்தி அன்றைக்கு நாம் ஏன் வீழ்ந்தோம், ஏன் தோற்கடிக்கப்பட்டோம் அப்படிங்கிற வரலாற்றை கடத்துவது ஒவ்வொரு தமிழனின் கடமைன்னு பார்க்கிறேன். அந்த கடமையின் பால் தான் இந்த காணொலியை செய்யறேன். இது வந்து ஒரு காணொலி தொடர் போல வரும், அடுத்த சில நாட்களுக்கு வரும். இதுல குறிப்பா எதை பத்தி பேச போறோம்னா, நாம் ஏன் வீழ்ந்தோம், நாம் வீழ்ந்ததற்கான காரணம் என்ன. வீரத்துல எந்த குறைபாடும் இல்லை, யுத்தியில எந்த குறைபாடும் இல்லை, ஒரே ஒரு குறைபாடு தான் தமிழனுக்கு, துரோகம். அந்த துரோகத்தினாலதான் வீழ்ந்தோம். இப்ப யாரெல்லாம் துரோகம் செய்தார்கள், அவர்கள் செய்த துரோகங்கள் என்ன, அதை தான் அடுக்கி வைத்து இந்த காணொலி தொடர்ல பார்க்க போறோம். இன்று இந்த முதல் காணொலியா ஐயா கருணாநிதியின் துரோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல துரோகத்தினாலதான் இந்த தமிழினம் வீழ்த்தப்பட்டது. அந்த துரோக சுவடுகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு எளிதா யாரையும் மறக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சிகள். இதுல குறிப்பா என்னன்னா, கருணான்னு ஒருத்தன் அவ்வளவு துரோகம் செஞ்சான், அவனை பேசாம கருணாநிதியை போய் பேசுறீங்களேப்பா அப்படின்னு சில கேள்விகள் எழுப்பப்படும். என்னன்னா, கருணா எதிர்த்து நின்று போயிட்டான். அவன் எதிராக நின்று அங்க சண்டை போட்டு ஒரு 4-5 ஆண்டுகள் செய்தான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கருணாநிதி கருணாவை விடவும் பெரிய துரோகி. காரணம் என்னன்னா, அவர் வெறும் கடைசி காலகட்டத்துல மட்டும் இல்ல, தொடக்கத்துல இருந்தே ஆதரவா இருக்கிறது போலவே பேசிக்கிட்டு பல துரோகங்களை அந்த இன அழிப்புக்கான வேலைகளில் அவருடைய பங்களிப்புங்கிறது பெரிய பங்களிப்பு. அதனால அதை தொடக்கத்துல இருந்து என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத விரிவா நம்ம பேசுவோம். அவருடைய துரோகத்தின் தொடக்கம் ஏதோ கடைசி காலகட்டத்துல தான் செய்தாருன்னு நினைக்காதீங்க. நம்மளாம் உணரல, நமக்கு தெரியல, அதனால நம்ம அப்படி நினைக்கிறோம். அவர் ஈழத்தை வச்சு அரசியல் தான் செய்தாருங்கிறதுக்கான சுவடுகள் 80கள்ல இருந்தாவது கட்டாயம் இருக்குது. 80 தொடக்கத்துல இருந்து. இதுல தொடக்கம் என்னன்னா, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இந்த ஈழ போராளிகளுக்கு உதவுறதுக்காக எல்லா போராளி குழுக்களையும் கூப்பிடுறார். கூப்பிட்டு அவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறார். அவர் கூப்பிட்டது வந்து அறிவிப்பு கொடுத்து ஒரு 3 நாட்கள் கழித்து அவங்களை கூப்பிடுறார். உடனடியாக அதை பார்த்த கருணாநிதி அதிலும் அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கில அடுத்த நாள் அறிவிப்பு கொடுத்து அதுக்கு அடுத்த நாள், அதாவது எம்ஜிஆரை சந்திப்பதற்கு ஒரு நாள் முன்பே அவரை வந்து சந்திக்க சொல்லி சொல்றாரு. உடனே அங்க போராளி குழுக்களுக்குள்ள ஒரு குழப்பம் வருது. இவரும் கூப்பிடுறாரு, அவரும் கூப்பிடுறாரு, நம்ம எப்படி எதிர்கொள்றது? இந்த இடத்துலயே எப்படி ஒரு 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 உண்மையான நோக்கம் அவங்களுக்கு உதவணும்னு இருந்திருந்தா இவர் தொடக்கத்திலேயே எப்பயோ கூப்பிட்டுருக்கலாம். அப்படி இல்லையா, சரி அவர் கூப்பிட்டுருக்கிறாரு, கூப்பிட்டு செய்யட்டும், அப்புறம் நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அவருக்கு முன்னாடி நான் சந்திக்கணும், நான் உதவணும் அப்படின்னா இவருடைய நோக்கம் அதை வைத்து அரசியல் லாப நட்ட கணக்கு தான், அதை வச்சு அரசியல் செய்யணுங்கிறது தான். அப்ப அந்த இடத்துலயே நம்ம உணர்ந்திருக்கணும். அதை உணர்ந்தவர் ஒருத்தர் தலைவர். அதனாலதான் கருணாநிதி கூப்பிட்டதுக்கு அவரு போகல, மறுத்துட்டார். அவர் இதை வச்சு அரசியல் செய்யறாருங்கிறத புரிஞ்சுட்டு மறுத்துட்டார். இப்ப அந்த காலகட்டத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த ராஜீவ்காந்தி ஜெயவர்தனே ஒப்பந்தம் நடைபெறுது. இப்போ ஒரு ஒப்பந்தம்ன்றது ரெண்டு நாட்டுக்கிடையே பிரச்சனை அப்படின்னா அந்த ரெண்டு நாடுகள் தான் ஒப்பந்தம் இடணும். இப்போ அங்க வந்து சிங்களவர்களும் தமிழர்களுக்கும் இடையே பிரச்சனை அப்படின்னா சிங்கள தரப்பும் தமிழ் தரப்பும் தான் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, ராஜீவ்காந்தி வரார், இந்தியா தலையிடணும்னு நினைக்குது. சரி, தலையிடணும்னு நினைச்சா கூட தலையிட்டு நடுநாயகமா இவங்க இருந்து ரெண்டு தரப்பையும் வச்சுக்கிட்டு 3 தரப்பும் இருக்கணும்.
அவங்க ரெண்டு பேர் கையெழுத்திடணும், அதுல இந்தியா அவங்களுக்கு உறுதுணையா இருக்கலாம், அதை வந்து அதுக்கான வழிவகைகளை செய்து தரலாம். இது சரியா இருந்திருக்கும். ஆனா என்ன நடக்குதுன்னா, தமிழ் தரப்பையே அங்க கூப்பிடாம ராஜீவ்காந்தியும் ஜெயவர்தனையும் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. யாரு தமிழ் தரப்புக்கு என்ன செய்ய போறாங்கன்றதுதான் இவங்க ஒப்பந்தமே. இதை ஏற்கக்கூடாதுங்கிறது ஈழத்தமிழ் மக்கள் எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருமே அதுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக. அந்த காலகட்டத்துல தந்தை செல்வா அவர்கள் அவர் காலகட்டத்துல தமிழர்ன்ற ஒரு ஓர்மையை உருவாக்கி வச்சிருந்தாங்கன்றதுதான் உண்மை. அதனால தான் அங்க போராட்டம்ன்ற அளவுக்கு பெருசா வளர்ந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தந்தை செல்வா அவர்களோட கூடவே இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்று அறிக்கை கொடுக்கிறார். அதை பார்த்து அதிர்ந்து போன பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் அமிர்தலிங்கத்தை நேரில் போய், அவர் சென்னையில தான் இருந்தாரு, அவரை நேரில் போய் சந்திச்சு ஏங்க ஆதரிச்சு அறிக்கை கொடுத்தீங்க, நம்ம தரப்பையே சேர்க்கல, அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அது எப்படி நமக்கு ஆதரவா இருக்கும், நீங்க எப்படி அதை ஆதரிச்சு அறிக்கை கொடுக்கலாம்னு கேட்டதுக்கு உளவுத்துறை என்ன நேரில் வந்து பார்த்து அழுத்தம் கொடுத்தது அறிக்கை கொடுக்க சொல்லி. அப்பவும் நான் சொன்னேன், அப்படி நான் கொடுத்தா இங்க கருணாநிதி என்ன நினைப்பாருன்னு எனக்கு தெரியல, அவருக்கும் அது பிடிக்காம போயிருச்சுன்னா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகும்னு நான் அவங்க கிட்ட சொன்னேன். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கருணாநிதி கிட்ட எல்லாம் ஏற்கனவே பேசிட்டோம், அவர் ஆதரவா தான் இருக்காருன்னு சொன்னாங்க. அப்பயும் நான் நம்பாம, அவங்க சொன்னது உளவுத்துறை சொன்னதை நம்பாம நான் ஐயா கருணாநிதியை நேர்ல போய் சந்திக்கிறேன். சந்திச்சு கேட்கும் போது நீங்க ஆதரவா அறிக்கை கொடுங்க, நீங்களாம் தந்தை செல்வா காலத்துல இருந்து எவ்வளவு காலமா போராடுறீங்க, எவ்வளவு பெரிய போராளிகள் நீங்களாம், நேத்து வந்த பையன் அவன் உங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ண பாக்குறான், இதை எப்படி நம்ம அனுமதிக்கிறது, இந்திய ராணுவம் அங்க போய் இறங்கிருச்சு, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவனுக்கு தக்க பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு கருணாநிதி அமிர்தலிங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறார். இதை அமிர்தலிங்கம் பழ நெடுமாறன் ஐயா கிட்ட சொல்லி பழ நெடுமாறன் இந்த நூல்ல 25வது பக்கத்துல பதிஞ்சிருக்கிறார். இப்ப புரியுதா அங்க ஒன்னா இருந்தவங்களை எப்படி பிரித்தாள்ற சூழ்ச்சியை செய்யறாரு கருணாநிதின்னு? அதுவும் இந்திய ராணுவம் போயிருக்கான், ஒரு வாரத்துல பாடம் புகட்டுமா, அதுவும் அவன் இவன். புரியுதுல கருணாநிதி யாருன்னு? அந்த இடத்திலேயே தொடங்கிருச்சு இவருடைய துரோகம். எது நடந்தாலும் திமுக வந்து பொதுக்குழு செயற்குழு போடும்போது ஒரு தீர்மானத்தை போடுவாங்க. இதை அவங்க ஏன் போடணும்னு எதிர்பார்க்கிறோம்ன்ற கேள்வி வச்சா கூட அது எதிர்பார்ப்பு இருக்கிறது சரிதான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்ல, 1956லயே கூட திமுக சிலோன் தமிழர்களின் உரிமை காக்கப்பட வேண்டும்னு அவங்களோட பொதுக்குழுவுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஜனவரி 29 1956 சிதம்பரத்தில் நடந்த திமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணாவின் ஆணைப்படி சிலோன் தமிழர்களின் உரிமை காக்கப்பட வேண்டும்னு ஒரு தீர்மானத்தை கருணாநிதி முன்மொழிகிறார். புலவர் பொன்னம்பலனார் வழிமொழிகிறார். இதற்கான சான்றுகள் தரவுகள் இருக்கு. அப்ப அந்த காலகட்டத்திலிருந்தே இவங்க இந்த செயல்பாட்டை செய்யறதுனாலதான் ஏன் இந்த ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தத்தை எதிர்த்து திமுக தரப்புல பேசவே இல்லை யாருமே. கடைசி வரைக்கும் இந்த மாதிரி எந்த தீர்மானமும் நிறைவேற்றவே இல்லை. அப்ப அந்த இடத்துல நமக்கு என்ன தெரியுது, இவங்க இதை மறைமுகமா ஏற்றுக்கொண்டார்கள், பேசல, அவ்வளவுதான். ஏன்னா இவங்க உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. ராஜீவ்காந்தி அந்த இந்திய அமைதி காக்கும் படை வந்து திரும்ப வரும்போது கருணாநிதி அதை போய் வரவேற்கவே இல்லை, எதிர்த்துட்டாரு அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, அவரு அதுக்கு ஆதரவா நிறைய வேலைகளை செஞ்சிருக்கிறாரு, அதுக்கான சான்றுகளே நிறைய இருக்கு. நம்ம தரப்பு சான்றுகளை சொல்றதை விட ராஜீவ்காந்தி பேசினதே சொல்றேன். நவம்பர் 5, 6 1989 காலகட்டத்துல தமிழ்நாட்டுல வந்து பேசின ராஜீவ்காந்தி அவர்கள் அவர் பேச்சிலேயே சொல்றாரு, கருணாநிதியும் இங்க இருக்கிற கழக அரசு, அன்றைக்கு இருந்தது திமுக அரசு 89ல இருந்து 90 வரைக்கும் இருந்துச்சு. அந்த அரசு வந்து இலங்கையில ஈழத்தமிழர்களுக்காக நாம் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்னு ராஜீவ்காந்தி அவர்கள் பேசுறார். பேசி அதுக்காக முதலமைச்சர் கருணாநிதிக்கு நன்றியும் தெரிவிக்கிறார். அப்புறம் எங்க இருந்து ஒப்பந்தத்தை எதிர்த்தார் கருணாநிதி? இது எப்படிப்பட்ட காலகட்டம்னா, 1990 ஜூலை மாசம் ராஜீவ்காந்தி இந்த இந்திய அமைதிப்படைக்கு ஒரு கமிட்டி வச்சிருந்தாங்க. அந்த கமிட்டியில போய் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, தமிழீழம்னு தனியா ஒரு நாடு அமைஞ்சிருச்சுன்னா இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டிலையும் இந்த தமிழர்கள் இதே மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சு போராட தொடங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ராஜீவ்காந்தி போட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தின்படி அங்க போன இந்திய அமைதிப்படை அதை எதிர்த்து ஒரு முறையும் ஒரு இடத்திலும் பேசாமல் வாய் மூடி மௌனம் காத்தவர் தான் கருணாநிதி. இதுல உறுதுணையா வேற இருந்திருக்கிறாருன்னு நன்றி வேற தெரிவிச்சிருக்கிறார் ராஜீவ்காந்தி. இது ராஜீவ்காந்தி காலத்துலன்னு வைங்க. அதுக்கு பிறகு காலம் உருண்டோடுது. 1999ல கருணாநிதி அவர்கள் பாஜக திமுக பாஜக கூட்டணி ஏற்படுது. வாஜ்பாயோட அரசுக்கு முட்டு கொடுக்க தொடங்குறாங்க. வாஜ்பாய் அரசுல இவங்க அங்கம் வகிக்கிறாங்க. முக்கியமான அமைச்சரவைகள், நல்லா பணம் கொழிக்கும் அமைச்சரவைகளை வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா கான்ட்ராக்டுகளை தங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியில திமுகங்கிற கட்சி வளர்ந்த காலகட்டம் அது 99ல இருந்து 2004. அதுக்கு பிறகும் தொடர்ச்சியா அமைச்சரவையில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்திலையும் அங்க இலங்கையில தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை அந்த வாஜ்பாய் அரசும் செய்யுது. அதுக்கு உறுதுணையாக கூட கூட்டணியிலிருந்து அமைச்சரவையில் பங்கேற்றுக் கொண்டிருந்தார் கருணாநிதி. இங்க அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கார். நான் சொல்றது 2003 காலகட்டம் வச்சுக்கோங்களேன். வாஜ்பாய் அரசு என்ன பண்ணுது, நேரா போயிட்டு அங்க இலங்கையில இருக்கிற பிரதமரோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இலங்கை படைக்கு பயிற்சி ஒத்துழைப்பு, ஆயுதங்கள் வழங்குதல் மற்றும் படை பாதுகாப்பு ஒத்துழைப்பு இதெல்லாம் பத்தி விரிவா பேசி விரைந்து நடவடிக்கை எடுக்கிறதா இரண்டு பிரதமர்களுக்குள்ள பேசி ஒப்பந்தம் செய்துக்கிறாங்க. செஞ்ச பிறகு அதன் அடிப்படையில இங்கிருந்து இந்தியாவிலிருந்து மாதம் ஒன்றுக்கு 25,000 டன்கள் கோதுமை வீதம் வருடம் முழுவதும் வாஜ்பாய் அரசு அளித்தது. எவ்வளவு? 25 டன்னு கோதுமைங்க ஒரு மாசத்துக்கு. அப்படி ஒரு ஆண்டு முழுக்க கொடுத்துருக்காங்க இலங்கை அரசுக்கு. எந்த அரசு? வாஜ்பாய் அரசு. அந்த அரசில் அமைச்சரவையில் பங்கேற்றுக் கொண்டிருந்தார் கருணாநிதி. சரி, இங்கதான் ஒரு ஆட்சி இருந்துச்சுல ஜெயலலிதா, அவங்களும் அந்த காலகட்டத்தில் இதை எதிர்க்கவில்லை. எல்லாருக்கும் நோக்கம் ஒன்னாதான் இருந்திருக்கு, தமிழர்களுக்கு எதிரானது. சரி, அந்த காலகட்டம்னா அதுக்கு பிறகு திரும்ப காலம் உருண்டோடுது. அவங்க பாஜக இருந்து Congress கூட்டணிக்கு வந்து சேர்றாங்க. Congress திரும்ப ஜெயிச்சிருது. ஜெயிச்சு 2004 அந்த அமைச்சரவையிலும் மிக முக்கியமான பல அமைச்சரவைகள் இவங்களோட திமுக தரப்புக்கு ஒதுக்கப்படுது. அந்த அரசு தான் இதை தனிப்பட்ட நோக்கமா எடுத்துக்கிட்டு, எல்லாருக்கும் காரணம் தெரியும், அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் இதை வந்து பழி வாங்குறதுக்காக தமிழர்களை எதிர்த்து பல வேலைகளை தனிப்பட்ட முயற்சியில அவங்க செய்யறாங்க. அப்படிதான் போர் உச்சக்கட்டத்தை எட்டுகிறது. அந்த காலகட்டத்தில் இவங்க உதவுறாங்கன்றது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுது. அப்ப பிரதமராக இருந்த மிஸ்டர் கிளீன் சொல்லப்பட்ட மன்மோகன் சிங் அவர்கள் பச்சை பொய் ஒன்றை சொன்னார். என்ன தெரியுமா? இலங்கைக்கு நாங்கள் போர்ப்படை அடிப்படையில் உதவி எதையும் அளிக்கவில்லை, அளிக்க மாட்டோம் என எங்கள் தலைவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார் அப்படின்னு மன்மோகன் சிங் ஒரு பச்சை பொய்யை சொல்றாரு. அதுவும் கூட யாரெல்லாம் வச்சுக்கிட்டு தெரியுமா? எதிர்கட்சி தலைவர் அத்வானி இருக்கிறார், மதிமுக தலைவர் வைகோ இருக்கிறார், CPI தேசிய செயலாளர் டி ராஜா இருக்கிறார். இவங்க முன்னிலையிலே இப்படிப்பட்ட ஒரு பச்சை பொய்யை சொல்றாரு. இவங்க யாரும் அதை எதிர்த்து அவர் சொல்றது பொய்ன்னு அந்த இடத்துல வெளிப்படுத்தவே இல்லை. அந்த அமைச்சரவையில ஐயா கருணாநிதி அவர்களுடைய கட்சிக்காரங்களும் அங்கம் வகிக்கிறாங்க. இதுல எந்த அளவுக்குன்னா மன்மோகன் சிங்கை பொய் பேச விட்டுட்டு இங்க வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறாரு கருணாநிதி. இது நடக்கிறது வந்து அவருடைய ஆட்சி காலகட்டத்துல. அப்ப அவர் தான் ஆட்சி, இங்க கருணாநிதி ஆட்சிக்கு வந்துட்டாரு, அங்க மன்மோகன் சிங் ஆட்சி செய்யறாரு. அந்த ஆட்சி காலத்துல கருணாநிதி கேட்டுதான் நான் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறேன்னு மன்மோகன் சிங்கே பேசியிருக்கிறார். அதுவும் குறிப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியை சொல்லணும்னா, புதிய சட்டப்பேரவைன்னு ஒண்ணு தொடங்கினாங்க தெரியுமா, இப்ப மருத்துவமனையா இருக்கு. அந்த கட்டடம் திறக்கப்படும் போது அதை வந்து திறந்து வைத்த அன்றைய பிரதமரான மன்மோகன் சிங் அவர்கள் முக்கிய முடிவுகள் எது எடுக்கணும்னாலும் நான் கருணாநிதியை கேட்டுவிட்டு தான் எடுக்கிறேன்னு அவர் பேசின செய்தியே இருக்கு. இப்ப சொல்லுங்க, இவங்க செய்யறதெல்லாம் எப்படிப்பட்ட துரோகம். இன்னும் காலம் நகருது. 2008 போர் உச்சகட்டத்தை அடைஞ்சிருச்சு. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பிரணாப் முகர்ஜி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதுல சொல்றாரு, இலங்கையில நடக்கிற சூழலை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கவலையை வெளிப்படுத்தி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு 10 நாள்லயே வந்து 26ஆம் தேதி அதே அக்டோபர் மாதம் சென்னைக்கு வந்து கருணாநிதியை சந்தித்து விட்டு 1 மணி நேரத்துக்கும் மேல் பேசிவிட்டு செல்கிறார். அந்த பேச்சுல அவங்க இலங்கையை பத்தி தான் பேசினதா சொல்றாங்க. ஆனா அவர் வெளியே வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் இலங்கையை பத்தி பேசினதா எந்த செய்தியும் சொல்லவில்லை. கருணாநிதியும் அதுக்கு பிறகு அந்த சந்திப்பை பத்தி பேசின எந்த இடத்துலையும் இலங்கையை பத்தி பேசணும்னு எந்த செய்தியுமே சொல்லல. இத்தனைக்கும் கருணாநிதி வந்து தோய்வின்றி தொடரும் தொப்புள் கொடின்னு ஒரு ஆவணமா ஒண்ணு வெளியிட்டார் அந்த காலகட்டத்தில் நடந்த செய்திகளை பத்தி. அதுலயும் கூட இந்த சந்திப்புல என்ன பேசப்பட்டது, இல்ல இலங்கையை பத்தி தான் பேசப்பட்டதுன்னு எந்த இடத்துலயுமே கருணாநிதியும் சொல்லவில்லை. ஆனா அவங்க இலங்கையை பத்தி தான் பேசினாங்க அப்படின்றதுக்கான சான்று நமக்கு வேற ஒரு இடத்துல கிடைக்குது. எங்கன்னா சாய்சஸ்ங்கிற நூல், சிவசங்கர மேனன். இவர் யாருன்னா வெளியுறவு கொள்கை, அன்றைய இந்திய அரசின் வெளியுறவு கொள்கையை முடிவு செய்யும் இடத்தில் இருந்தவர். அவர் அந்த நூல்ல 141வது பக்கத்துல அவர் சொல்ற செய்தியை சொல்றேன். நார்வேவும் அமெரிக்காவும் எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும், அங்க போராளி குழுவின் தலைமையை வந்து காப்பாற்றி வேற எங்கேயாவது கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கான வழிகளை அவங்க முன்னெடுப்புகளை செய்ய இருந்தாங்க. ஆனா இந்தியா அதை விரும்பவில்லை. குறிப்பா இந்தியாவுல தமிழ்நாட்டுல இருந்து எதிர்ப்பு வரும்னு நினைச்சோம், ஆனா வரல. காரணம், அங்க மட்டும் அவங்க காப்பாற்றப்பட்டு நாளைக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சி தனி நாடு அமைஞ்சிட்டா நம்மளோட தலைமைகள் கேள்விக்குள்ளாகும் அப்படின்னு கருணாநிதியும் ஜெயலலிதாவும் நினைத்தார்கள்னு சொல்றாரு. DMK அண்ட் ADMK ரெண்டு தலைமைகளும் நினைத்தார்கள்னு அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அதுல குறிப்பா இன்னொன்னு சொல்றாரு. இதுல என்னன்னா, பப்ளிக் பாஸ்டரிங்கை பொறுத்த வரைக்கும், அதாவது மக்கள்கிட்ட வெளியில வந்து வெளிப்படுத்திக்கிறத பாத்தீங்கன்னா டெல்லி வேற மாதிரியும் தமிழ்நாடு வேற மாதிரியும் வெளிப்படுத்தும். டெல்லியை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து அது தீவிரவாதம் பயங்கரவாதம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது போராளிகள், விடுதலை போராளிகள்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தாலும் இது வெளியில இருந்தாலும் உள்ளுக்குள்ள இவங்க ரெண்டு பேரோட எண்ணமும் அவங்கள அழித்தொழிக்கிறதா தான் இருந்துச்சு அப்படின்னு சிவசங்கர மேனன் சொல்றாரு, நம்ம சொல்லல. அதற்கான காரணமாக அவர் சொல்வது, ஏற்கனவே பிரணாப் முகர்ஜியும் MK நாராயணனும் இவர்களை அடிக்கடி வந்து சந்தித்து இப்படி ஒரு நிலையை எட்டியிருந்தார்கள், இந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தியிருந்தாங்க. இதை எனக்கு சிவசங்கர் மேனன் சொல்ற, இதை எனக்கு தமிழ்நாட்டின் ஒரு மூத்த அரசியல்வாதி, பெயர் சொல்ல விரும்பாம அதை சொல்லியிருக்கிறார், மூத்த அரசியல்வாதி என்னிடம் அப்போது சொன்னார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப புரியுதா? பிரணாப் முகர்ஜி வந்து 1 மணி நேரம் சந்தித்து விட்டு போனார். ஆனா அந்த சந்திப்புல இலங்கையை பத்தி பேசினதா செய்திகள் கசிந்தாலும் பிரணாப் முகர்ஜியும் சொல்லல, கருணாநிதியும் சொல்லல. ஆனா சிவசங்கர மேனன் என்ன சொல்றாரு, பல முறை பிரணாப் முகர்ஜியும் MK நாராயணனும் வந்து சந்தித்து விட்டு அவர்கள் செய்த முயற்சி தான் இவர்கள் இந்த நிலையை எட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கிறார். இதுக்கு எந்த மறுப்பும் சொல்லிய கருணாநிதி தரப்புல, திமுக தரப்புல. இதுதான் துரோகம். இதெல்லாம் நம்ம சொல்றோம். அந்த காலகட்டத்தில் வைகோவும் கடுமையா பேசியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 2008 நவம்பர் 1 அன்னைக்கு வைகோ பேசின பேச்சு ஒன்று இருக்கு. அதுல என்னன்னா, அங்க வந்து குண்டு வீசுறதை நிறுத்தல, தாக்குதலை நிறுத்தல, இதெல்லாம் நிறுத்தாம நிவாரணப் பொருட்களை அனுப்புறாங்க, இது எப்படி சரி, இது கருணாநிதியின் கபட நாடகம்னு சொல்றாரு. ஏன் கருணாநிதியின் கபட நாடகம்? அவரோட ஆதரவுல தான் அந்த அரசு நடக்குது, அந்த அரசு தான் அந்த நிவாரணப் பொருளை கொண்டு போய் சேர்க்குது. அப்ப அவருக்கு தெரியாமலா இது நடக்கும்? அதை தொடர்ந்து அப்புறமும் பேசுறாரு. 2009 ஜனவரி 18ஆம் தேதி ஒரு இடத்துல பேசும்போது வைகோ சொல்றாரு, மத்திய அரசின் கொள்கை தான் என்னுடைய கொள்கை என்று 20 தடவைக்கும் மேல் கருணாநிதி சொல்லி இருக்கிறார். அந்த மத்திய அரசோட கொள்கை என்னவா இருக்கு? அழிக்கிறதுக்கு எல்லா வகையான உதவிகளையும் செய்யறது. அதை சொல்றாரு, நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம், உங்களுக்கு தெரிந்து உங்கள் ஏற்பாட்டில் தான் ஆயுதங்கள் கொடுத்தார்கள், ரேடார் கொடுத்தார்கள், பணம் கொடுத்தார்கள், ஆள் அனுப்பினார்கள், நிபுணர்களை அனுப்பி வைத்தார்கள், அடர்ந்த காடுகளுக்குள் நடவடிக்கை எடுக்கக்கூடிய படைப்பிரிவினர் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் வைகோ சொல்ற குற்றச்சாட்டு. கருணாநிதியின் கபட நாடகம் என்னன்றதை சொல்றாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல அனுப்புனாங்க, நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம், உங்கள் ஏற்பாட்டில் தான் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இந்த அடிக்கடி வந்து சந்திச்சாங்க, அதனால ஒரு ஏற்பாடு ஏற்பட்டிருந்ததுன்னு சிவசங்கர் மேனன் சொல்றாருல, அந்த சிவசங்கர் மேனன் MK Narayanan மேலும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் வைகோ. அதுல என்னன்னா, இவங்க எல்லாரும் பேசி ஏற்பாடு பண்ணி தான் அவங்களுக்கு இவ்வளவு உதவிகளை செய்யறாங்க. இந்தியா ஆயுதம் கொடுத்தது, இந்தியா ரேடார் கொடுத்தது, இந்தியா வட்டி இல்லா கடனாக 1000 கோடி ரூபாய் கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் 1000 கோடி ரூபாய். இதை வச்சுட்டு அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அதையும் வைகோவே சொல்றாரு. பாகிஸ்தான்ல இருந்து, ஈரான்ல இருந்து, சீனாவில இருந்து அவன் ஆயுதம் வாங்கியிருக்கான். இஸ்ரேல்ல இருந்து, ஐரோப்பா நாடுகள்ல இருந்து விமானங்களை வாங்கியிருக்கான். எதுக்கு? தமிழர்களை கொன்று குவிக்க. யார் கொடுத்த பணம்? 1000 கோடி டெல்லியில இருந்து கொடுத்த பணம். அந்த 1000 கோடியில தமிழ்நாட்டு தமிழனின் வரிப்பணமும் இருக்கு. தமிழனின் வரிப்பணத்தில் தமிழனை கொல்ல ஆயுதம், விமானம். இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது இன்னொரு நாடு, அது எப்படி தலையிட முடியும் அப்படின்னு உருட்டுவாங்க. அந்த உருட்டுகள் தொடங்கின காலகட்டம் எது தெரியுமா? பிப்ரவரி மாதம் 2009. அப்ப 18ஆம் தேதி பிரணாப் முகர்ஜி சொல்றாரு, அது வந்து போர் நிறுத்துமாறு இந்தியா கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்? அது இன்னொரு நாடா, இன்னொரு நாட்டின் இறையாண்மை மீது இந்தியா தலையிடாது. இது மத்திய அரசு சொன்ன கருத்து. இந்த கருத்தை நாங்கள் ஏற்கிறோம்னு கருணாநிதியும் பேசுறார். சரி, இன்னொரு நாட்டு அரசு அவங்கள வந்து நீங்க நிர்பந்திக்க முடியாது, போரை நிறுத்த சொல்லி அவங்களோட இறையாண்மையில தலையிட முடியாது. ஆனா உதவாம இருக்க முடியும்ல. இப்படி பேசிட்டு இன்னொரு பக்கம் உதவிக்கிட்டே தானே இருந்தாங்க. அந்த உதவியை ஏன் நிறுத்தல? இதையும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா சான்றோட சொல்லுவோம். 2009 மார்ச் மாசத்துல இங்க பல நிகழ்வுகள் நடக்குது. என்னன்னா, படை டாங்கிகள், வெடிப்பொருட்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில இருந்தே அவங்களுக்கு சிங்கள தரப்புக்காக அனுப்பி வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடக்குது. அது மதுரை சுங்கசாவடியில சிக்குது. சிக்கினதுனால தெரிஞ்சது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. தமிழ்நாட்டில இருந்தே தமிழனை எதிர்த்து ஆயுதங்களை அனுப்பி வைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க. சரி, அதான் உதவலை அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்ப இதெல்லாம் மாட்டுச்சு. இது மட்டுமான்னு பாத்தீங்கன்னா 200 இந்திய வீரர்கள் அங்க போர்ல இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க உடல்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதா இலங்கை நியூஸ் பேப்பர்ஸ்ன்ற நிறுவனம் செய்தி வெளியிட்டது. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு செய்தித்தாள் காயம்பட்ட வீரர்கள் கேரளாவுக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு செய்தி வெளியிட்டு. இன்னொரு நாட்டின் இறையாண்மையில தலையிட முடியாது, நீங்க நிர்பந்திக்க முடியாது. ஆனா இந்திய வீரர்கள் அங்க எப்படி கொத்து கொத்தா செத்து இங்க வராங்க, அல்லது காயம்பட்டு மருத்துவமனைக்கு எப்படி வராங்க?
இதனாலதான் சொல்றோம், இது துரோகம், பச்சை துரோகம். நீங்க எதுவுமே செய்யலனாலும் இங்க தமிழர்கள் கொந்தளிச்சு அன்னைக்கு போராட தொடங்கிய போது அவங்கள விட்டுருந்தீங்கனாலே அவங்களே ஒரு தீர்வை எட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு நடந்தது போல அன்னைக்கே நடந்திருக்க வாய்ப்பு இருந்துச்சு. அனைத்தையும் கெடுத்து குட்டி செவராக்கியது இந்த கருணாநிதி தான். அதனாலதான் அவரோட துரோகத்தை பத்தி பேசுறோம். இன்னொன்னு அந்த காலகட்டத்தில் செஞ்சாங்க என்னன்னா, சன் தொலைக்காட்சி இருந்துச்சு, அப்ப கலைஞர் தொலைக்காட்சியும் வந்துருச்சு. சன் தொலைக்காட்சி இருக்குல்ல, அதுல அந்த இந்த நான் பேசுற இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த காலகட்டம்லாம் இருக்குல்ல, அடுத்து நம்ம பேச போறது உண்ணாவிரத நாடகம் தான். அந்த காலகட்டத்துலலாம் அங்க நடக்கிற போரை பத்தின செய்தியே காட்டாம ஒரு 2-3 வாரத்துக்குலாம் முற்றிலும் ஒரு செய்தியை கூட காட்டாம தவிர்த்தான் சன் தொலைக்காட்சி. ஏன், என்ன தேவை இருந்துச்சு உங்களுக்கு? இதான் துரோகம். ஏன் அவங்க இன்னொரு நாளிதழ் நடத்துறாங்க இல்லையா, தினகரன். அந்த தினகரன்ல தினத்தந்தி, தினமணி இவன்லாம் கூட முதல் பக்கத்துல போடுவாங்க செய்தி, இன்றைக்கு இது நடந்துச்சு, இன்னைக்கு இந்த இடத்துல குண்டு வீசினாங்க அப்படின்னு. அந்த மாதிரி எந்த செய்தியுமே இவங்களோட ஊடகங்கள்ல வராது. தினகரன்ல அப்படியே போட வேண்டிய கட்டாயம் வந்தாலும் எல்லா செய்தித்தாளும் முதல் பக்கத்துல போட்ட செய்தியை 8வது பக்கத்துல சின்ன செய்தியா போடுவாங்க. எவ்வளவு நயவஞ்சக எண்ணம்! இதுதான் துரோகம், இதுதான் கருணாநிதியின் துரோகம். அந்த துரோகத்தின் உச்சகட்டம் எதுனா 27 ஏப்ரல் 2009 நடந்ததுதான். எல்லாருக்கும் தெரியும் அந்த உண்ணாவிரத நாடகம். காலையிலிருந்து மதியத்துக்குள்ள திடீர்னு அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிளம்பி அண்ணாவோட நினைவு இடத்துக்கு போயிட்டாரு கருணாநிதி. போயிட்டு நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு படுத்துட்டாரு. படுத்த விதம் அதெல்லாம் விடுங்க, படுத்துட்டார். படுத்துட்டு அன்னைக்கு என்னன்னா உடனே அன்னைக்கு போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுதான். அன்றைக்கு Congress ல மத்திய அமைச்சரா ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் என்ன தெரியுமா? அபிஷேக் மனு சிங்வி. இந்த பேர் நினைவுக்கு வருதா? இப்ப திமுகவோட வழக்குக்கெல்லாம், அமைச்சர்கள் மேல இருக்கிற வழக்குக்கெல்லாம் வந்து நேர் நிற்கிறாரு ஒரு வழக்கறிஞர். அந்த அபிஷேக் மனு சிங்வி அன்னைக்கு Congress அமைச்சர். இவங்க பங்கு வகிச்சுட்டு இருந்த அந்த அமைச்சரவையில ஒரு அமைச்சர். கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்த உடனே சொல்றாரு, இன்னொரு நாட்டின் இறையாண்மையில் ஓரளவுக்கு மேல் நம்மால் தலையிட முடியாது. அது வரைக்கும் தலையிட முடியாதுன்னு சொன்னவங்க இப்ப எப்படியா ஓரளவுக்கு மேல் தலையிட முடியாது. கருணாநிதி உண்ணாவிரதம் ஆரம்பிச்சு சில மணி நேரங்களுக்குள்ள பிரணாப் முகர்ஜி அவர்கள் கருணாநிதியை தொடர்பு கொண்டு அங்க நடந்த போர் நிறுத்தப்பட்டது, இலங்கை வடக்கில் நடந்து கொண்டிருந்த போர் நிறுத்தப்பட்டது, இனிமேல் கனரக ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது, வான்படை தாக்குதல் நடத்தப்படாது அப்படின்னு பிரணாப் முகர்ஜி சொல்றார். இதை நம்பி கருணாநிதியும் போர் நின்று விட்டது அப்படின்னு அறிவிச்சிட்டார். அவர் அறிவிச்ச உடனே அன்றைக்கு மாலை ஊடகங்கள், செய்தித்தாள்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா போர் நிறுத்தம் அப்படின்னு செய்தி வருது. ஆனா இது வர அதே காலகட்டத்துல அங்க இலங்கையில நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்றாரு, கருணாநிதி உண்ணாவிரதத்தை முடிக்கிறாரு. அந்த நேரத்திலேயே 1 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள, அன்னைக்கு பகல்லையே பிற்பகல்லையே 1 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள 3 இடங்கள்ல வான்படை தாக்குதல் நடத்துனாங்க, கொத்து குண்டுகளை வீசினாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் பேச்சை நம்பிக்கிட்ட போர் நிறுத்தம் பெற்றுச்சுன்னு வெளியே வந்த நிறைய பேர் அன்னைக்கு கொத்து கொத்தா செத்து போனாங்க. சரி, இதை நம்ம தரப்புல சொல்றாங்க அப்படின்னா இதை ராஜபக்சவே சொல்றான். VK சசிகுமார்னு ஒருத்தருக்கு தொலைக்காட்சியில நேர்காணல் கொடுக்கும் போது ராஜபக்சே சொல்றான், போர் நிறுத்தம் நாங்க எங்க சொல்லியிருக்கோம், எந்த இடத்துல இருக்கு அப்படி? 5 மணிக்கு அன்னைக்கு இலங்கை தரப்புல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில போர் நிறுத்தம்னு எங்க இருக்கு, வெற்றிக்கு இவ்வளவு நெருக்கத்துல இருக்கும்போது நாங்க எப்படிங்க போரை நிறுத்துவோம் அப்படின்னு கேட்கறான்.
ஆனா ஏன் இப்படி திரித்து சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. யாரு? கருணாநிதி போன்றவர்கள் ஏன் அதை இப்படி திரித்து சொன்னார்கள்? இதெல்லாம் சொல்லிட்டு இவ்வளவு இழப்புகள் எல்லாம் நடந்த பிறகு இவங்களுக்கும் திமுகவுக்கும் Congress உக்கும் ஒரு சண்டை வருது. எதுல? அம்மையார் கனிமொழி அவர்கள் கைது செய்யப்படுறாங்க, அது ஊழல் குற்றச்சாட்டு. இதெல்லாம் நடந்த பிறகு ஒரு கட்டத்துல இவங்களுக்கு சண்டையாகி பிரியும் போது சொல்றாரு கருணாநிதி, பிரணாப் முகர்ஜி என்னை அழைத்து போர் நிறுத்தம் பெற்றதுன்னு சொன்னார் இல்லையா, கனரக ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது, வான்படை தாக்குதல் நடத்தப்படாதுன்னு சொன்னார் இல்லையா, அப்படி சொன்னதே ஒரு போர் குற்றம் சொல்றாரு. யாரு? இந்த கருணாநிதி பிரணாப் முகர்ஜி மேல. எப்ப சொல்றாரு தெரியுமா? அந்த பிரணாப் முகர்ஜியை சென்னைக்கு நேரில் அழைத்து ஆதரவு கொடுத்து குடியரசுத் தலைவராக ஆக்கின பிறகு சொல்றாரு கருணாநிதி. எவ்வளவு நல்லவர்ல இவரு. அந்த காலகட்டத்துல தான் ஒரு கொடூரமான செய்தியை மிக இயல்பா தன்னுடைய தமிழ் ஆற்றலை வச்சு மறைக்க பார்த்தார் கருணாநிதி. அது என்னன்னா, ஊடகவியலாளர்கள் கேட்கறாங்க, நீங்க போர் நிறுத்தம் பெற்றதுன்னு அறிவிச்சிட்டீங்க, ஆனா அங்க கொத்து குண்டுகள் வீசுறதாவும் மக்கள் கொல்லப்படுறதாவும் சொல்றாங்களே அப்படிங்கிறத கேட்கும் போதுதான் அவர் இந்த புகழ்பெற்ற வசனத்தை உச்சரித்தார். மழை விட்டும் தூவானம் தொடர்வது வழக்கம்தான், அதை போலதான் இலங்கையிலே இப்போதும் தொடரும் விமான தாக்குதல்களை கருத வேண்டும். எவ்வளவு எவ்வளவு மோசமான ஒரு அணுகுமுறையா இருக்கணும். மழையில தூவானத்துக்கும் போர்ல குண்டு வீசி மக்கள் கொத்து கொத்தா சாவறதும் ஒன்னா? எவ்வளவு இரக்கமற்ற ஒரு கொடூர சிந்தனை இருந்தா ஒருவரால் அப்படி இதை ஒப்புமைப்படுத்தி பேச முடியும்? இதுதான் துரோகம். கடைசி இந்த போர் முடிவு அந்த காலகட்டத்தில எல்லாம் கருணாநிதி டெல்லியில இருக்காரு. எதுக்கு? எந்த அமைச்சரவை அவங்க கட்சிக்கு கேட்டு வாங்கணும்ன்ற சண்டை போடுறதுக்காக அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப கேக்குறாங்க, அங்க போர் முடியுதுன்னு சொல்றாங்களே, நீங்க இங்க அமைச்சரவை பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவு பறை கேட்டாலும் இன்னொரு தெருவில் மங்கள இசை ஒலித்திருக்கிறது அப்படிங்கிறார். இதுக்கு பேர் தான் துரோகம். எவ்வளவு கொடூர எண்ணம் இருந்தா உங்களால இப்படி பேச முடியும்? இதுக்கு பேர் தான் துரோகம். கடைசியா இந்த போருக்கெல்லாம் பிறகும் கூட அவரோட துரோக வரலாறு முடியல. டெசோவை கூட்டுறது, இந்த இதை காட்டுறது, அதெல்லாம் அதுக்கு பிறகு செஞ்சாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வேலையும் செஞ்சாரு. என்னன்னா, தலைவரின் அம்மா பார்வதி அம்மாள் அவர்கள் மலேசியாவிலிருந்து சென்னைக்கு நோக்கி வராங்க, விமானத்துல வராங்க. அவங்க சிகிச்சைக்காக, மருத்துவ சிகிச்சைக்காக வராங்க. கிட்டத்தட்ட இல்லைன்னா ரொம்ப கடினம் அப்படிங்கிற சூழல்ல அவங்க உடல்நிலை இருக்கு. அதுக்காக அழைத்து வரப்படுறாங்க. அழைத்து வரப்படும் போது ஏற்கனவே அனுமதி பெற்றிருக்கிறாங்க, சொல்லிட்டு தான் வராங்க. கருணாநிதியும் அனுமதி கொடுத்ததா தான் செய்திகள் சொல்றாங்க. அது நம்ம சொல்லல, சுபவீரபாண்டியனே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க வந்தாங்கன்னா அரசியல்வாதிகள் யாரும் அவங்கள சந்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை கருணாநிதி விதிச்சு அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாருங்கிறாங்க. ஆனா அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அவங்க வராங்க, பழ நெடுமாறன் ஐயாவும் வைகோவும் அங்க வானூர்தி நிலையத்துல இருக்காங்க. 10:45க்கு விமானம் வருது. அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, விமான நிலையம் எல்லாருக்கும் தெரியும், வானூர்தி நிலையம்னா அது வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும். அங்க திடீர்னு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டு காவல் படை குவிக்கப்படுறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு இவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க, பழ நெடுமாறன் ஐயா வைகோவெல்லாம். ஏன் தடுக்கிறீங்கன்னு இவங்க கேட்டதுக்கு இவங்களை பிடிச்சி தள்ளினது இதெல்லாம் நடந்து, அதுக்கப்புறம் இவங்க சண்டை போட்டு இந்த இடத்துல உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இங்க தடுக்க வேண்டியது மத்திய அரசு படைகள் தான், அவங்க யாருமே தடுக்காதப்போ நீங்க யார் இங்க வந்து தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க தாண்டி உள்ள போறாங்க. அங்க காத்திருக்கிறாங்க. ஆனா அம்மா வெளியே வரவே இல்லை. என்ன ஆச்சுன்னா அங்கிருந்து அப்படியே திரும்ப அனுப்பப்பட்டுட்டாங்க.
இது அப்போ ஒரு பெரிய பேசுபொருள் ஆச்சு. கருணாநிதியின் துரோகத்தின் உச்சத்தை இது காமிச்சது. மிகவும் நலிந்த உடல் நலிந்த ஒரு நிலையில ஒரு முதியவர் வரும்போது இப்படி இரக்கமே இல்லாம அவங்களை திரும்ப அனுப்புற அந்த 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 ஒரு கொடூர எண்ணம் இருக்குல்ல, அதுதான் கருணாநிதி. அதுதான் கருணாநிதியின் துரோகம், துரோகத்தின் உச்சம். அப்ப இதை செஞ்ச போது இதை செஞ்சதோடு நிறுத்தாம சுபவீரபாண்டியனை வச்சு ஒரு அவதூறையும் அப்ப கிளப்பி விட்டார். என்னன்னா, இந்த மாதிரி ஒரு நிபந்தனை கொடுத்தாரு, அவ்வளவுதான், அவர் அனுமதியை கொடுத்துதான் இருந்தாரு, அவங்க மட்டும் வந்து மருத்துவம் பெற்றிருந்தா கருணாநிதி புகழ் பெற்றுவாரேன்னு இவங்க விரும்பாம அவங்களை திரும்ப அனுப்பிட்டாங்கன்னு சுபவீரபாண்டியன் ஒரு பச்சை பொய்ய பேசினார். எப்படிப்பட்ட பொய்யர்கள்னு பாருங்க, எப்படிப்பட்ட சூழல்ல. அதுக்கு பிறகு சில மாதங்கள் கூட அவங்க உயிரோட இல்லை. அவர் செத்ததில் இந்த கருணாநிதிக்கும் சுபவீரபாண்டியனுக்கும் நேரடியாக பங்கு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். சுபவீரபாண்டியனை வச்சு இன்னொரு ஒரு பொய்யையும் கிளப்பி விட்டார் கருணாநிதி. அதை சொல்லிட்டு நம்ம முடிச்சுக்குவோம். என்னன்னா, அது ஒரு ஆண்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2008 கடைசி காலகட்டத்திலலாம் வந்து திமுக காரங்க எல்லாம், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அவங்க ராஜினாமா செய்துட்டு ராஜினாமா கடிதத்தை கருணாநிதி கிட்ட கொடுத்திருந்தாங்க. அது ஒரு நாடகம், அவங்க நடத்தின நாடகத்துல அதுவும் ஒண்ணு. என்னன்னா, கடைசி வரைக்கும் அந்த ராஜினாமா கடிதங்களை வாங்கி வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்யாம அமைதியா இருந்தாரு கருணாநிதி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த காலகட்டத்துல சுபவீரபாண்டியன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். மதிமுக, பாமக, பொது உடைமை கட்சிகள் இவங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் ராஜினாமாவே செய்யல அப்படின்னு சொல்லி, எந்த நேரத்துல எதை பேசுறதுன்னு இல்லைல்ல, நீங்க தான் அமைச்சரவையில இருக்கீங்க, அவங்களும் பாமக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அமைச்சரவையில இருக்கீங்க, மிக முக்கியமான இடத்துல இருக்கீங்க, உங்க கட்சி தலைவரை கேட்டுதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படுதுன்னு மன்மோகன் சிங்கே சொல்றாரு, பிரதமரே சொல்றாரு. அந்த நிலையில இருக்கும்போது நீங்க ராஜினாமா செய்யாம கடிதத்தை கருணாநிதி கிட்ட கொடுத்துட்டாங்களா, அந்த கட்சிகள் கொடுக்கலன்னு சொல்றாரு. கடைசியில பார்த்தா அதுவும் பொய். ஏன்னா மதிமுகவை சேர்ந்த எல் கணேசனும் செஞ்சி ராமச்சந்திரனும் அவங்களோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் காதர் மொய்தீன் அவரோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருந்தாங்க. எதுக்கு? இந்த போர் நிறுத்துறதுக்காக தான். குறைந்த அளவு, அதாவது செய்ய வேண்டிய அளவுக்கு யாருமே செய்யலங்கிறது தான் குற்றச்சாட்டு நம்ம வச்சாலும், அதெல்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி பச்சையா பொய் பேசி அரசியல் செய்யறதுங்கிறது இருக்குல்ல, எப்படிப்பட்ட கேவலமான நபர்கள் இவர்கள் அப்படிங்கறத நமக்கு அது உணர்த்துது. இதையெல்லாம் மறந்துடவே கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு விரிவா எல்லா செய்திகளையும் நாளோட, ஏன்னா சுபவீரபாண்டியன் பேசும்போதெல்லாம் சொல்லுவார், நாம் சொல்லும் போது நாளோடு பக்கத்தோடு சொல்கிறோம், அவர்கள் சொல்லவே மாட்டார்கள் சொல்லிட்டோம், முடிஞ்சா பதில் சொல்லுங்க. இது கருணாநிதியின் துரோகத்தை பத்தி பேசணும்னு உட்காந்து சில குறிப்புகள் எடுக்க ஆரம்பிச்சா பக்கம் பக்கமா போகுது, 2-3 நாள் பேசலாம் போல, அவ்வளவு செஞ்சு வச்சிருக்கிறார். அதுல தேர்ந்தெடுத்து முக்கியமானவைகள், சில இடங்களில் அதிகமாக பேசப்படாதவைகளை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை செய்தோம். இது மீண்டும் ஒரு முறை இதெல்லாம் மறந்துடக்கூடாது, இந்த வரலாற்றை கடத்தி கொண்டே இருக்கணுங்கிறதுக்கான முயற்சி தான் இது. முதல் பாகம் தான். அடுத்தது இன்னும் மற்றவர்களின் துரோகங்கள் அடுத்தடுத்த தொடர் காணொலிகளாக வரும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.